அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது வரக்கூடிய வெள்ளிக்கிழமை எட்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சுக்கிரவார பிரதோஷத்தோடு சேர்ந்து வரக்கூடிய சிவராத்திரி. அன்றைய தினம் நாம் வாங்க வேண்டிய மூன்று முக்கியமான பொருட்கள் என்ன? இந்த மூன்று பொருட்களையும் வாங்கி நீங்கள் ஒன்று சேர உங்களுடைய பூஜை அறையில் வைக்கும் பொழுது மிக அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு சில நாட்களுக்கு அவ்வளவு சக்தி நிறைந்திருக்கின்றது. அந்த வகையில தான் முந்நூறு ஆண்டுகளுக்கு ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய இந்த மகா சிவராத்திரி தினத்தன்று பயங்கரமான ஆற்றல்கள் இந்த பிரபஞ்சத்துல நிறைந்திருக்கும். நம்முடைய உயிர் சக்தி அப்படிங்கிறது மேலெழும்பி போகக்கூடிய ஆற்றல் அன்றைய தினம் இருக்கும். எனவே நாம் அன்றைய தினம் வந்து இந்த மூன்று பொருள்களை வாங்கி நம்ம பூஜை அறையில வைத்து அதை அன்றைய தினமே பயன்படுத்தும் பொழுது நிச்சயமாக நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய பணப்பற்றாக்குறை அப்படிங்கிறது முற்றிலும் அகன்று, வேண்டாம் அப்படின்னு சொன்னா கூட உங்களுக்கு வரவேண்டிய பணம் மற்றும் மற்றவங்க கிட்ட இருந்து வரவேண்டிய உங்களுக்கு பொன் பொருள் எல்லாமே உங்களிடம் வந்து சேரும். அந்த அதிசயத்தை சிவபெருமான் நிகழ்த்தி வைப்பார். இந்த சிவராத்திரி தினத்தன்று நம்முடைய வேண்டுதல் அனைத்தும் சிவபெருமான் கேட்டு அதற்கான பதிலையும் நமக்கு தருவார். ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்ம அன்னைக்கு ஓதக்கூடிய ஒரு மந்திரம் ஓம் நமச்சிவாய அல்லது சிவாய நம ஹோம் அப்படிங்கிற அந்த மந்திரத்தை ஓதி நம்முடைய விருப்பங்களை சிவபெருமான் கிட்ட கேட்கும் பொழுது நிச்சயமாக அனைத்தையும் அவர் நிறைவேற்றி வைப்பார். முதல் வாங்க வேண்டிய முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வில்வ இலைகள் தாங்க. இது வந்து நான் சொல்லி உங்களுக்கு தெரியணும்னு கிடையாது. ஏன்னா எல்லாருக்குமே தெரிஞ்சது. சிவபெருமானுக்கு மிகவும் உகந்த ஒரு அர்ச்சனை செய்யக்கூடிய இலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வில்வ இலை தான். பேல் பத்ரா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இலையை நீங்கள் அன்றைய தினம் நீங்கள் கோவிலிருந்து வெளியில் கடைகள் இருக்கும் இல்லையா, அங்கேருந்து வாங்கினாலும் சரி, அல்லது வில்வ மரம் இருக்குது, நான் அதிலிருந்து கீழே விழுந்த இலைகளை எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வைக்கலாமா அப்படின்னு சொன்னாலும் சரி, அல்லது கோவிலில் உங்களுக்கு பிரசாதமாக கொடுத்த வில்வ இலையை வீட்டில் வந்து வைக்கலாமா அப்படின்னாலும் சரி, நீங்கள் ஒரே ஒரு வில்வ இலையை அன்றைய தினம் உங்களுடைய பூஜை அறையில் வையுங்க. மற்ற நாட்களில் நம்ம வில்வ இலையை வைத்து வழிபாடு செய்வதற்கும் சிவராத்திரி அன்று சிவனின் அம்சமாகவே திகழக்கூடிய இந்த வில்வ இலையை வைத்து அதனிடம் நம்முடைய வேண்டுதலை சொல்லும் பொழுது நம்ம வீட்டில் அப்படி ஒரு நேர்மறையான ஆற்றல் அப்படிங்கிறது வருங்க. நாம் செய்த பாவங்கள் எல்லாம் தீர்ந்து புண்ணிய பலன்கள் நமக்கு கிடைக்கும். நம்முடைய உயிர் சக்தி அப்படிங்கிறது மேலோங்கி இருக்கும். அதனால தான் நீங்கள் அன்றைய தினம் இந்த ஒரு பொருளை எப்படியாவது வாங்கணும் அப்படின்னு நான் சொல்கிறேன். ஏன்னா இந்த வில்வ இலை அப்படிங்கிறது திரிசூல அமைப்பில் இருக்குது. இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞான சக்தி ஆகிய மூன்று சக்திகளையும் குறிக்கும் தன்மையோடு தான் இந்த வில்வ இலைகள் இருக்குது. இந்த வில்வ இலைகள் மற்ற எந்த இலைகளுக்கும் இல்லாத தனித்துவமான மகத்துவங்கள் இதில் நிறைந்திருக்கிறது. ஆறு மாதங்கள் வரை நீங்கள் வில்வ இலையை காஞ்சு போயிருந்தா கூட நீங்கள் பயன்படுத்தலாம். இன்னைக்கு நீங்கள் ஒரு வில்வ இலையை வச்சு அர்ச்சனை செய்கிறீங்கன்னா மறுநாள் அந்த வில்வ இலையை தண்ணீரில் கழுவிட்டு திரும்ப அதே இலைகளை நீங்கள் அர்ச்சனைக்கு பயன்படுத்தலாம். மற்ற எந்த மலர்களுக்கும் அல்லது இலைகளுக்கும் இந்த மகத்துவம் கிடையாது. இதை நீங்கள் வச்சு அர்ச்சனை செய்யும் பொழுது நூறு தங்க மலர்களை வைத்து அர்ச்சனை செய்வதற்கு சமம் அப்படின்னு சொல்லப்படுது. மகத்துவங்கள், மருத்துவ மகத்துவங்கள் அவ்வளவு இதுல குட்டி கிடக்கிறது. இது ஏன் வில்வம் சிவனுக்கு உகந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவனுடைய நட்சத்திரம் திருவாதிரை, ரொம்ப உஷ்ணம் நிறைந்த நட்சத்திரமாக அது கருதப்படுது. அந்த உஷ்ணத்தை குறைப்பதற்காக தான் சிவபெருமான் திருமேனியில நம்ம இந்த வில்வ இலைகளால அர்ச்சனை செய்கிறோம். அது மட்டும் இல்லாம சிவபெருமான் வந்து இமயமலையில தான் இருப்பாரு அப்படின்னு சொல்லப்படுது. நம்ம வந்து அந்த தரிசனத்துக்கு போகும்பொழுது அங்கு போகக்கூடிய பக்தர்களுக்கு சளி, மூச்சு திணறல் அத மாதிரிலாம் வரும்போது இந்த வில்வ இலைகளை பிரசாதமாக தரும்போது அனைத்து பிரச்சனைகளும் சரி செய்யப்படும். அதனால தான் இந்த வில்வத்தை அங்கே வந்து தராங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலிருந்து வாங்கிட்டு வரக்கூடிய வில்வ இலையை நம்ம பூஜை அறையில் வைத்து நம்முடைய பணப்பெட்டியிலோ அல்லது நகைப்பெட்டியிலையோ வைக்கும் பொழுது நம்முடைய கடன் பிரச்சனை அப்படிங்கிறது தீர்ந்து பணம் பெருகும். அதை மாதிரி நகை பெட்டியில் வைக்கும் பொழுது அடமானத்தில் இருக்கக்கூடிய நகைகள் எல்லாத்தையும் நம்ம விரைவில் மீட்டிடலாம். அது மட்டும் இல்லாமல் புதிய நகைகள் சேர்வதற்கான அதிர்ஷ்டமும் உண்டாகும். அந்த சக்திகளும் இந்த வில்வத்திற்கு இருக்கு. வில்வ வில்வ இலையிடம் நம்ம சிவராத்திரி தினத்துல உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் நீங்க வைங்க. வச்சுட்டு முக்கியமான இடங்கள்ல இந்த வில்வ இலையை வைங்க. நல்ல ஒரு மாற்றம் ஏற்படுவதை நீங்களே கண்கூடாக பார்க்கலாம். அதனால முதல் பொருள் வில்வம். இரண்டாவதாக நீங்க வாங்க வேண்டிய பொருள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா திருநீர் தாங்க. சிவ வழிபாட்டுல ருத்ராட்சத்திற்கு அடுத்து முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுவது திருநீர் தான். இந்த திருநீறு அணியாத நெற்றி பாழாய் போன நெற்றி அப்படின்னு ஒரு சொல் வழக்கு உண்டு. அதனால சிவ வழிபாடு செய்பவர்கள் தினந்தோறும் குளிச்சு முடிச்சுட்டு அவங்க வந்து வெளியில கிளம்புறதுக்கு முன்பு இந்த திருநீரை தங்களுடைய நெற்றியில் அணிய வேண்டும். இந்த திருநீரை அணிவது அப்படிங்கிறது பல நன்மைகளை அவர்களுக்கு தரக்கூடியது. எந்தவித கெட்ட ஆற்றலும் அவர்களை நெருங்காது. எதிர்மறையான அந்த வைப்ரேஷன்ஸ் எதுவுமே அவங்கள வந்து கிட்டக்க நெருங்காது. முழுவதும் வந்து அவர்களோட சிவனுடைய பாதுகாப்பில் இருப்பதாக கருதப்படுது.
திருநீற்று பதிகம் அப்படிங்கிற ஒரு பதிகமும் இருக்குது. திருஞான சம்பந்தரால் இயற்றப்பட்ட ஒரு பதிகம். பனிரெண்டு திருமுறையில் இரண்டாம் திருமுறையில் அவர் வந்து திருஞான சம்பந்தரால் இயற்றப்பட்டது தான் வந்து திருநீற்று பதிகம். கடுமையான நோயால் யாரெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்களோ அவங்க காலை மாலை இருவேளை தங்களுடைய நெற்றியில் திருநீற்றை பூசி சிவபெருமானை வழிபட்டு இந்த திருநீற்று பதிகத்தை கேட்கும் பொழுது அவர்கள் எவ்வளவு பெரிய நோயினால் கஷ்டப்பட்டிருந்தாலும் அந்த நோயிலிருந்து அவர்கள் மிக எளிதாக வெளியில வர முடியும். அத்தகைய சக்தி இந்த திருநீருக்கு உண்டு. ஆனா இந்த திருநீரு, நீங்க வாங்குற திருநீரு சுத்தமான திருநீரா, பசுஞ்சாணத்திலிருந்து தயாரிக்கப்பட்டதா அப்படிங்கிறத பார்த்து நீங்க வாங்கி அதை நெற்றியில் அணியும் போதுதான் அது வந்து இத்தகைய நல்ல பலன்களை நமக்கு கொடுக்கும். அதனால நீங்க அதை பார்த்து வாங்குங்க. மூன்றாவதாக நம்ம வாங்க வேண்டிய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த விரலி மஞ்சள் தாங்க. குண்டு மஞ்சள் கிடையாது, விரலி மஞ்சள் தான் நம்ம வாங்கணும். இரண்டுமே மஞ்சள் என்றாலும் குண்டு மஞ்சளுக்கும் விரலி மஞ்சளுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. இந்த மாதிரி சிறப்பான நாள்கள்ல நம்ம இந்த விரலி மஞ்சளை வாங்கி வைக்கும்போது நம்ம வீட்டில் தடைப்பட்ட காரியங்கள், சுப காரியங்கள், திருமணமோ அல்லது குழந்தை பேரோ, நல்ல வேலையோ, வெளிநாட்டு வேலையோ, சம்பள உயர்வோ, என்ன சுபமான நிகழ்ச்சிகள் நம்ம வீட்டில் தடைப்பட்டிருந்தாலும் அது நிச்சயமாக நடைபெறும். வெள்ளிக்கிழமை பிரதோஷத்தோடு கூடிய மகா சிவராத்திரி அன்று இந்த மங்களகரமான ஒரு பொருளை வாங்கி உங்க வீட்டுக்கு அம்பாள் படத்திற்கு முன்பு நீங்க இதை வச்சு வழிபாடு செய்யும் போது நிச்சயமாக தடைப்பட்ட சுப நிகழ்ச்சிகள் எல்லாம் நடக்கும். ஒரு மங்களமான வாழ்க்கை பெண்களுக்கு அமையும். கணவரோட அன்பு பரிபூர்ணமாக கிடைக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை அப்படிங்கிறது அதிகரிக்கும். ஆக இந்த மஞ்சளை வாங்கி எப்படி நம்ம பயன்படுத்தலாம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் மாலை கட்டி நீங்கள் வந்து லக்ஷ்மி படத்திற்கோ அல்லது அம்பாள் படத்திற்கோ அன்றைய தினம் நீங்கள் போடலாம். விபூதியை நீங்கள் நெற்றியில் இட்டுக்கலாம். வில்வத்தை நீங்கள் சிவபெருமான் படத்திற்கோ அல்லது சிலைக்கோ அதன் அருகில் வைக்கலாம். ஆக நீங்கள் வாங்கி அன்றைய தினம் இப்படி பயன்படுத்தி பாருங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய கஷ்டமான பண கஷ்டம் அப்படிங்கிறது தீர்ந்து நல்ல ஒரு செல்வ செழிப்பான நிலை அப்படிங்கிறது ஏற்படும். எதிர்பாராத இடத்திலிருந்து பணம் உங்களிடம் வந்து சேரும். இதை நீங்கள் நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்க. ஏன்னா மூன்று பொருளுமே நமக்கு மிக எளிதில் கிடைக்கக்கூடிய பொருள்கள் தான். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.